எனக்கு ஒன்றுமில்லை. புல்லுள்ள இடங்களிலே மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். ஆற்றுவார், நம்மை தேற்றுவார், ஆதரிப்பார், நம்மை அணைத்துக் கொள்வார். ஆற்றுவார், உங்களை தேற்றுவார், ஆதரிப்பார், நம்மை அணைத்துக் கொள்வார். இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்குவதில்லை, இஸ்ரவேலை காக்கும் தேவன் தூங்குவதில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்குவதில்லை, இஸ்ரவேலை காக்கும் தேவன் தூங்குவதில்லை. ஆற்றுவார், தேற்றுவார், ஆதரிப்பார், நம்மை அணைத்துக் கொள்வார்.
உன்னை
ஆற்றுவார், நம்மை தேற்றுவார், ஆதரிப்பார், நம்மை அணைத்துக் கொள்வார். இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்குவதில்லை, இஸ்ரவேலை காக்கும் தேவன் தூங்குவதில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்குவதில்லை,
இஸ்ரவேலை காக்கும் தேவன்
தூங்குவதில்லை. அருமையான நம்முடைய அண்ணன் பெரியவர் ராஜா பாதர் அவர்கள் இன்றைக்கு கர்த்தருக்குள் மரித்து அவர் பரலோகம் போயிருக்கிறார். அருமையானவர்களே, இந்த குடும்பத்திலே அவரை பிரிந்து வாடுகின்ற அவருடைய மனைவியார் மேகலாமாவுக்கும், மகன் கவுல் சூர்யா, மகள் கீதா, மருமகள் தேவிகா, மருமகள் ஜெனிபர், மருமகன் சிவகுமார் ஆகிய அனைவருக்கும் கர்த்தர் அவஸ்தானத்திலே ஆறுதலை தேடி உங்களுக்கு தருவார். தாய் தன் பிள்ளையை மறந்தால் நான் மறப்பதில்லை என்று சொன்ன ஆண்டவர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். தொடர்ந்து அவர் தந்தையார் பார்த்தசாரதி, தாய் இந்திராணி, பேரப்பிள்ளைகள் மணிஸ்ரீகன், பேத்திகள், மாமியார் அன்னம்மாள் எல்லப்பன் ஆகிய குடும்பத்தைச் சார்ந்த உறவுகள், சொந்தங்கள், பந்தங்கள், கிராமத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் கர்த்தரை.